வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷின் M A S Rainman Rainman ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் யூடியூப் சேனலில் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு கீழே லைக் கொடுத்துட்டு ஃபார்வர்ட் ஷேர் ஆப்ஷன் இருக்கும், அந்த ஷேரையும் கிளிக் பண்ணிடுங்க மறக்காமல். அதே நேரத்தில் இன்றைய வானிலை நிகழ்வு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஒரு தாழ்வு பகுதியானது நேற்று இந்த மேற்கு வங்கத்தில் இந்த கேஞ்சட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கங்கை நதிக்கரை பகுதிகளில் நிலவிட்டிருந்தது. அது சற்று வடமேற்காக நகர்ந்து ஒரு தாழ்வு மண்டலம், அதாவது டிப்ரெஷன், ஆழ்ந்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கு. இந்த மான்சூனில் இந்த பருவமழை தொடங்கியதிலிருந்து நிலத்தில் ஃபார்ம் ஆகக்கூடிய ஒரு டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லலாம். ஜார்க்கண்ட் மாவட்டத்தில் இப்பொழுதுக்கு அது நிலை கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் ராஜஸ்தானுக்கும் குஜராத்துக்கும் இடைப்பட்ட பகுதிகளில் நிலவிட்டிருக்கக்கூடிய ஒரு மேலடுக்கு சுழற்சி, இந்த இரண்டுக்கும் இடையே பருவமழை அச்சாணியானது தொடர்ந்து நீடிக்கிறது. இதன் காரணமாக வட மேற்கு மேற்கு கரையோர பகுதிகளில் வலுவான ஒரு தென்மேற்கு பருவக்காற்றினுடைய தாக்கம் இந்த மும்பை கோஸ்ட், குஜராத்லேருந்து மும்பை கோஸ்ட் கீழே வந்து இந்த கொங்கன் வரலையும் நம்ம பார்க்க முடியுது. கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் தொடர்ந்து மழை பதிவாகி வருவதற்கு இதுவும் ஒரு காரணமாகவே அமைது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்றைக்கு மழை வாய்ப்பில் பொறுத்தவரையிலும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கிறது. காரணம், இந்த தாழ்வு மண்டலமானது இன்னும் மேற்கு நோக்கி நக வட வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து விடும் அப்படிங்கிறதுனால பருவமழை அச்சாணி இமயமலை அடை பகுதிகளில் அடுத்த ஒரு நாட்கள் சென்றடைந்து விடும். அதனுடைய தாக்கம் தான் இப்போ நம்ம வந்து வெப்பச்சலன மழையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த காரணமாக தமிழகத்தில் இன்னைக்கு தேனி மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தில், மதுரையில் குறிப்பாக வடபகுதிகளில், திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கையின் சில பகுதிகள், காரைக்குடி இந்த பகுதிகள் மற்றும் தஞ்சாவூரின் ஒரு சில பகுதிகள், திருவாரூர் டெல்டா மாவட்டங்களில் நாகை மற்றும் காரைக்கால் பகுதிகள், சேலம், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்திலையும் இன்று பரவலாக இடிமழை மேகங்களை நம்ம மாலை இரவு நேரங்களில் பார்க்கலாம். வேலூர், திருவண்ணாமலை மற்றும் பாண்டிச்சேரி, விழுப்புரம் ஆகிய பகுதிகள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளிலையும் இன்று இடிமழை மேகங்கள் பரவலாக பார்க்கலாம். ஒரு சில பகுதிகள் கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி இடைப்பட்ட பகுதிகள் ஏதாவது ஒரு இடத்துல நம்ம கனமழையை இன்று பார்க்க அனுபவிக்க நேரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். மற்ற இணைய மாவட்டங்களில் தருமபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நாமக்கல், கரூர் ஆகிய பகுதிகளாகட்டும், விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, ராமநாதபுரம் மாவட்டங்களாகட்டும் இன்று ஒரு சில பகுதிகளில் லேசான மழையான நம்ம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் கேரளாவில் தொடர்ந்து பரவலாக கனமழை இருந்தது. இப்போ அது மிதமான மழை ஒரு சில பகுதிகளில் கனமழையாக மாறி இருக்கும். அதே நேரத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடகு ஆகட்டும், சிக்மகளூர் இந்த பகுதிகளிலையும் மிதமான மழையாகவே பதிவாகும். தட்சிண கன்னடா, உடுப்பி, ஷிமோகா, ஹவேரி, தார்வாத், பெல்காம் பகுதிகளில் மிதமான மழையாகவும், உத்தர கன்னடா, கார்வார் இந்த பகுதிகள் கோவா மாவட்டத்தில் பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கிறது. ஆந்திராவில் பொறுத்தவரையிலும் கடப்பா, நெல்லூர், கர்னூல், பிரகாசம், குண்டூர், கிருஷ்ணா மற்றும் வட ஆந்திர பகுதி கடலோர பகுதிகளில் பரவலாக இன்று வெப்பச்சலன மழை, இடிமழை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தெலுங்கானாவில் பொறுத்தவரையிலும் அதிலாபாத், நிசாமாபாத், கரீம்நகர், மெதக் மற்றும் வரங்கல் பகுதிகள், கம்மம் ஆகிய பகுதிகளில் இன்று பரவலாக மிதமானது முதல் கனமழையும், ஹைதராபாத் உள்பட மற்ற இணைய பகுதிகள், பெங்களூர் உள்பட மற்ற இணைய பகுதிகளில் ஒரு சில பகுதிகளில் லேசான அல்லது மிதமான மழை நம்ம பார்க்க முடியும் அப்படிங்கிறது தான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய அப்டேட். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு புரிதலை கொடுத்துருக்கும்னு நம்பிக்கையாக இருக்கேன். மீண்டும் அடுத்த காணொலி நேரலையில் நாளைக்கு மீட் பண்ணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Bye, see you, have a nice day.